நீங்கள் ஒன்றா இருந்தீங்கன்னா உங்கள் த்ரீ பிஹெச்கே உங்களுக்கு மானதாகவே இல்லையே.
இல்லை, இது எப்படி பார்க்குறோன்னா த்ரீ பிஹெச்கே இல்லை நம்ம ஒரு ரூமில் தான் இருக்கோம் அப்படின்றத தாண்டி வீடே நம்மளது தான். ஸோ இப்போ ஹாலில் வந்து ஒரு விஷயம் எனக்கு வைக்கணும், இல்லை வந்து நான் ஒரு டெக்கார் பண்ணணும் அப்படின்னா நான் அது பண்ணுறேன்னா அப்பா அம்மா எல்லாருமே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. பூஜை ரூமும் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கும். அட் the same time கிச்சனும் அதே மாதிரி தான். சிம்னி வேணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா எல்லாம் பிளான் பண்ணி நாங்கள் ஒன்றா தான் வாங்குவோம். இப்போ என்னென்னா வீடு ஃபுல்லாகவும் மெமரிஸ் தான். இப்போ நாங்கள் சாப்பிட உட்காடுறோம் அப்படின்னா ஒருத்தவங்க இல்லாமல் நாங்கள் வந்து உட்கார மாட்டோம். இப்போ எங்களுக்கு பசிக்குதுன்னாலும் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடணும் அப்படின்னு தான் நாங்கள் நினைப்போம்.
ம் ம்
ஸோ அதில் ஒரு ஹாப்பினஸ் இருக்குல்ல.
ம்
ஸோ சாப்பிட்றப்ப வந்து நம்ம கூடி பேசி நம்ம என்ன பண்ணணும், அடுத்து என்ன டெவலப் பண்ணணும், அதெல்லாம் நாங்கள் வந்து ஷேர் பண்ணிப்போம். எல்லாரும் சொல்கிறாங்க தனியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு த்ரீ மந்த்துக்கு முன்னாடி ஐ வந்து திடீர்னு பல்ஜ் ஆகி நைட்டு வந்து நைட்டு டூ ஓ கிளாக்கு நான் வந்து ஃபோன்லாம் எடுத்து பார்க்குறேன். பட் என்னோட வந்து பிரதர் இன் லா வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருந்திருந்தா நான் எப்படி என் எனக்கு வந்து டிரைவ் பண்ண தெரியாது, நான் எப்படி என்னோட ஹஸ்பண்டை வந்து ஐ பல்ஜ் ஆகிடுச்சு, அவங்களுக்கு அவங்களால தனியாக போக முடியாது. ஸோ அந்த டைமில் நான் போய் உரிமையாக வந்து என்னோட பிரதர் இன் லாவை எழுப்பி என்னன்னு கொஞ்சம் பாரு, போய் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போன்னு நான் சொல்ல முடியுது என்னால். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருக்கோம், நாங்கள் கெரியர் ஸ்விட்ச் ஆகணும்னு நினைக்கிறோம். ஜாப் வந்து மேபி நம்ம விட்டதுக்கப்புறம் ஒரு டூ மந்த் கழிச்சு கூட கிடைக்கலாம். ஸோ அந்த டைமில் வந்து அவங்க நம்மளை வந்து தூக்கி விடுறாங்க. ஸோ நீ நீ வந்து கெரியர் ஸ்விட்ச் ஆகு, ஆ நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் இருக்கோம் அப்படின்றத வந்து அவங்க சொல்கிறாங்க.
ஒரு பேக்கப் இருக்கு இல்லையா? ஒரு ஒரு ஃபினான்ஷியல் பேக்கப்பும் இருக்குது, ஒரு மாரல் ஃபேமிலி சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ அதனால் ஆத்திர அவசரத்துக்கு உதவினாலும் ஒரு இடத்துக்கு ஆட்களாகவும் இருக்காங்க, பொருளாதாரமாகவும் ஒரு உதவியாக அப்படிங்கும்போது செய்யறதுக்கு இருக்காங்க.
கண்டிப்பாக.
அதனால இது சரியாக இருக்குங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க வந்து.
ஆமாம் ஆமாம் சார்.
ஓகே,
சார் நீங்கள் சொல்கிறது வந்து எல்லா ஃபேமிலிலையும் அப்படி இல்லை சார். நான் வந்து நாங்கள் ஃபைவ் இயர்ஸாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணோம் சார். எனக்கு வந்து அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். நாங்கள் நான் அக்கா தம்பி அம்மா நாலு பேருமா தான் நாங்கள் வளர்ந்தோம் சார். சரி, நான் வந்து போகிற ஃபேமிலி வந்து ஒரு கூட்டு குடும்பமாக தான் நான் இருக்கணும்னு நினச்சி தான் ரொம்ப பெரிய ஆசையெல்லாம் கனவுலாம் கண்டு நான் வந்தேன் சார். நாங்கள் லவ் பண்ணும்போது இவங்க சொன்னாங்க, எனக்கு அண்ணன் இருக்காங்க, அக்கா இருக்காங்க, தம்பி இருக்காங்க அப்படின்னு. கல்யாணம் பண்ணுறதுக்கு பக்கத்தில் வர வர அவங்க சொல்லிட்டாங்க ஒரு மாதத்துக்கு முன்னாடியே, அம்மா நீங்கள் கல்யாணம் முடிஞ்சோடனே தனியாகவே போயிருங்கம்மா, எங்களுக்கு மூத்த பையன் கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்க, அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்ச நாள் ஒதுங்கி இருந்துக்கோங்க, தனி கொடுத்தனமா கொஞ்ச நாளைக்கு இருந்துக்கோங்கன்னு அவங்களா தான் சார் எங்களை வெளியே வச்சாங்க. ஆனால் இன்னும் வரைக்கும் சார், நானும் கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகி என் குழந்தை நாலு வயசு ஆகிட்டு சார். ஆனால் இன்னும் வரைக்கும் நாங்கள் அங்கே போகிறோம், ஏதோ விருந்தாளி மாதிரி நாங்கள் போகிற மாதிரி தான் எங்களை வச்சுருக்காங்களே தவிர எங்களை அந்த குடும்பத்துக்குள்ளே வாழணும், நீங்கள் வாங்க, இங்கே வீடு கட்டி இருங்க, நாங்கள்லாம் இருக்கோம் உங்களை பார்த்துக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு நாள் கூட எங்களுக்கு ஆதரவாக இருந்ததே இல்லை சார். இவங்க சொன்னாங்க, ரோஸ் கலர் சட்டை போட்டான்னா சொன்னாங்க, நாங்கள் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிறதுக்காக நாங்கள் வீடு கட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப வீசிங், நைட்டு ஃபுல்லாக ரொம்ப வீசிங் சார், அவ்வளோ உடம்பு சரியில்லாமல் இருந்தோம். அப்போ அந்த நைட்டு வந்து ஒரு ஐநூறுரூபா காசு இல்லாமல் குழந்தைய நாங்கள் வீட்டிலேயே வச்சுருந்தோம் சார். அடுத்த நாள் காலையில் இவங்க இவங்க அப்பா வந்து கூட பிறந்தவங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க, குழந்தைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, எனக்கு எப்படியாவது ஒரு ரெண்டாயிரரூவா காசு போட்டு விடு அப்படின்னு சொல்லி ரொம்ப கேட்டாங்க. உடனே அவன் சொன்னான், என்கிட்ட பத்து பைசா கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் கொஞ்ச நாளில் ஒரு ஒரு வாரம் தான் சார் நாங்கள் அவங்க மா அவங்க மாமியார் வீட்டுக்கு நாங்கள் போகிறோம். அப்போ அவங்களும் வராங்க. அவங்க வந்து நாங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு விலை உயர்ந்த பொருளை வாங்கிட்டு வந்து எங்ககிட்டே காமிக்காங்க. நாங்கள் இது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி இதை வாங்கினோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சார். அப்போ அது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் ரூபா கேட்டதுக்கு யாருமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலை.
நீங்க எல்லாம் இன்னைக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பெத்துக்காதனால இது சரின்னு நினைக்கிறீங்க. நீங்க எப்போ அப்பாவா அம்மாவா நீங்க மாறும்போது அன்னைக்கு தான் உங்களுக்கு ரியல் பிரச்சனையே தெரியுங்கிறாரு.
எங்களுக்கு கல்யாணம் ஆகி டென் இயர்ஸ் ஆயிடுச்சு சார். ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இப்போ அப்பாக்களுக்கும் குழந்தைங்களுக்குமான பாண்டிங் வந்து ரீசெண்ட் இயர்ஸ்ல தான் ரொம்பவே ரொம்ப அழகா இருக்கு. இது எதனால வந்துச்சுன்னா கண்டிப்பா தனி குடும்பத்தால தாங்க சார் வந்துச்சு. முன்னாடி பாத்தீங்கன்னா அப்பாக்களுக்கும் குழந்தைங்களுக்கும் என்ன பெருசா பாண்டிங் இருக்கும்னா, ஏதாவது என்ன வாங்கிட்டு வருவாங்க, வெளியே கூட்டிட்டு போவாங்க, ஒரு மரியாதையா இருக்கும். பாசத்தை தாண்டி அங்க மரியாதை தான் இருக்கும். ஆனா இப்ப இருக்கிற அப்பாக்களுக்கும் குழந்தைங்களுக்கும் பாத்தீங்கன்னா பிறந்ததுல இருந்து ஃபுல்லா கேர் பண்றது எல்லாமே அவங்களும் ஈக்குவலா பண்றாங்க. இது எதனால வந்துச்சுன்னா கண்டிப்பா தனி குடித்தனத்தால தான் வந்துச்சு. இப்போ கூட்டு குடும்பத்துல இருந்து தான் கண்டிப்பா அங்க பெண்களோட சப்போர்ட் அதிகமா இருக்கும். மாமியார் இல்லை யார் இருக்காங்களோ அந்த குழந்தைய ஹேண்டில் பண்ணிப்பாங்க. தனி குடும்பத்துக்கு வந்ததுனால தான் ஈக்குவலா இப்ப சப்போர்ட் இருக்கு. என்னை விட இப்ப இன்ஃபேக்ட் இவங்க நல்லா பார்ப்பாங்க குழந்தைங்க. அந்த அளவுக்கு இப்ப மாறிடுச்சு ஜென்ரேஷன்.
கூட்டு குடும்பத்திலிருந்து வெளியேறிய பின் நீங்கள் எதிர்பார்த்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைச்சிருக்கா?
நார்மலா இப்ப நான் கால் மேல கால் போட்டு உட்கார்றேன் ஹாலில் அப்படின்னா எனக்கு வந்துட்டு அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. பட் ஸ்டில் எனக்கு அவங்க ஒரு மரியாதை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன கொஞ்சம் இது பண்ணிப்பேன். அது ஒரு அன்கம்ஃபர்டபுளான ஒரு இதுலயே இருந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு எனக்கு ஃபீல் ஆகுது. நான் தனியா இருந்தேன்னா நான் எப்படி கேஷுவலாக வேணாலும் இருந்துப்பேன். அது ஒரு அப்படி ஒன்று. அப்புறம் வந்து நார்மல் பிலீஃப் சிஸ்டம்ஸ், இப்போ அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது, எனக்கு வந்து அந்த அளவுக்கு இல்லை. நார்மலாக ஃப்ரீ ஹேர் விடுறது அவங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். பட் வந்துட்டு என்னால் அது எனக்கு அது ஈஸியாக இல்லை. அங்கே இருக்கும்போது இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது. ஃப்ரீ ஹேர் விடுறதோ இல்லை பிளாக் ட்ரெஸ் போட வேணாமாம்பாங்க அவங்க. இதெல்லாம் நான் தனியாக இருந்தால் அவங்களுக்கு தெரியவே போகிறதில்ல. இதெல்லாம் அவாய்ட் ஆகிடும் இந்த மாதிரி ப்ரா சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ்லாம்.
இவங்க தான் இப்படி சொல்கிறாங்க, தனி குடித்தனம் போனாதான் நல்லா இருக்கும், ப்ரைவசி கிடைக்குது. இப்போ எந்த ஏஜ் பர்சனும் எல்லாருக்கும் ப்ரைவசி தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தனியாக இப்போ கல்யாணம் பண்ணி வந்தால் ஃப்ரீயாக விட்டுறாங்க. நீங்கள் சினிமாவுக்கு போகிறீங்களா போங்க, எங்கே வேணால் போங்க, பார்க்கு போகிறீங்களா, பீச்சு போகிறீங்களா, சாப்பிட வரதா இருந்தால் வீட்டுக்கு வாங்க, இல்லாட்டி சாப்பிட்டு வாங்க. நான் கல்யாணம் பண்ணி JointFamily தான். இவருக்கு சென்னையில் வேலை கிடைச்சிதுன்னு சென்னைக்கு வந்துட்டோம். அப்போ நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். ரெண்டு குழந்தைய வச்சுட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஒரு பாத்ரூம் போகிறதா இருந்தால் பக்கத்து வீட்டில் தான் விட்டுட்டு போகணும், குழந்தைய பார்த்துக்க ஆள் கிடையாது. நான் எப்படி போக முடியும்? கடைக்கு போகிறதா இருந்தாலும் நான் தான் போகணும், குழந்தையும் தூக்கிட்டு போகணும். ரொம்ப கஷ்டம் இருக்குது. இப்போ அவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்து அனுபவிக்கும் போது தான் கூட்டு குடும்பத்தோட அருமை தெரியும். இப்போ தெரியவே தெரியாது அவங்களுக்கு.
சார்.
கூட்டு குடும்பமாக இருந்தால் தான் என்னைக்கா இருந்தாலும் அப்பா அம்மா மனசு உதவுவாங்க.
பையன் கஷ்டப்பட்டா பொறுக்காது அப்பா அம்மாவுக்கு, பொண்ணு கஷ்டப்பட்டாலும் பொறுக்காது.
எனக்கு இப்போ இவங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் மேரேஜில் நான் கல்யாணம் பண்ணி போகும்போதே ஏழு பேர், நான் எட்டாவது ஆளாக தான் உள்ளே போகிறேன். ஜாயிண்ட் ஃபேமிலியில் தான் இருக்கிறோம். அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு நிம்மதியாக சாப்பிட முடியாது. ஒரு ஹஸ்பண்ட் வந்து பூ வாங்கிட்டு வராங்க, இல்லை ஏதோ ஒன்று வாங்கிட்டு வராங்கன்னா கூட பாரு இன்னைக்கு அவள் கல்யாணம் ஆனதுனால தான் அவன் வாங்கிட்டு வந்திருக்கான். ஃபோர் இயர்ஸ் அந்த வீட்டுக்குள்ள நான் இருக்கிறேன். ஒரு நாள் கூட ஒரு பூவோ இல்லை சாப்பாடோ எதுவுமே சரி எதுவுமே கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும், தனி செப்பரேட் ரூம் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்குள்ளேயே எங்களுக்கு நாங்கள் போகணும்னா கூட போக முடியாது. நைட்டு கன்ஃபார்ம் டோர் லாக் பண்ணக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது. நீங்கள் இருக்கீங்களா எல்லாருமே ஹாலில் இருங்க, மாமா இருக்காங்க, அத்தான் இருக்காங்க, உட்காரக்கூடாது, செய்யக்கூடாது. ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி ரொம்ப இருந்தோம் நாங்கள், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எங்களுக்குள்ள ஒரு ப்ரைவேட் டைம் கிடைக்காததுனால அவங்க வந்து இல்லீகலாக கான்டாக்ட் பண்ணாங்க. அப்போ நான் வந்து உள்ளே இருந்து அந்த கஷ்டத்தை படுறேன். அப்போது இது வேண்டாம், நாங்கள் வெளியே வந்தோம். இந்த லைஃப் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். எனக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜில் ரெண்டு பசங்க, பசங்களை பார்த்துக்க ஆள் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சத்தியமாக இல்லை. என் பையன் ஹாலில் படுத்திருப்பான். அவங்க அப்பா வந்து நைட்டு வருவாங்க, ரொம்ப லேட்டாக தான் வருவாங்க. வந்து அந்த என் பையன் அப்படியே பார்த்தா கூட மாமியாரோ இல்லை யாரோ வந்து ஏ உன் பையன் பார்க்குறான் தூக்குனா தான் தூக்கவே செய்வாங்க, தூக்க மாட்டாங்க. ஏன்னா தூக்குனா அதுவுமே ஒரு வேர்டு வந்துச்சு, பாரு அவன் குழந்தைய தூக்குறான். ஆல்ரெடி ரெண்டு பசங்க, அவங்க அத்தான் ஐ மீன் அண்ணன் பசங்க இருக்காங்க, தங்கச்சி பசங்க இருக்காங்க, யாரையுமே தூக்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அது நம்ம தூக்கணும்னா அந்த குழந்தைய தூக்குறாங்க அப்படின்னா பாரு அவன் குழந்தைல வந்து தூக்குறாங்க, ஓகே அதை நார்மல் கிண்டல் பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, அப்போ நம்ம குழந்தைய தூக்கக்கூடாது, இந்த இடத்துல செய்யக்கூடாது. நாங்கள் ஒரு இடத்துக்கு வெளியே போகிறோன்னா அந்த குழந்தையும் பேக்கோ எல்லாமே வந்து நான் தான் தூக்கணும், அவங்க செய்ய மாட்டாங்க. நம்மளோட நமக்கு ஒரு ஆசை இருக்கும், நம்ம கொ அட்லீஸ்ட் நம்ம பேக் நம்ம தூக்கிக்கலாம், பட் அந்த குழந்தையாச்சும் அப்பா கையில் இருக்கணும், அப்பா கிட்ட ஒரு பாண்டிங் இருக்கணும் அப்படின்றது எல்லாரோட ஆசையாக இருக்கும். என் குழந்தைக்கு அது வேண்டாம், நீங்கள் இருங்க அப்படின்னும் போது இல்லை இல்லை அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, ஃபேமிலி இருக்கு, அக்கா கிண்டல் பண்ணுவா, அண்ணன் கிண்டல் பண்ணுவாங்க, ரொம்ப இது பண்ணுவாங்க. அப்போது என் குழந்தைக்கு அந்த அப்பாவோட இதுவே இல்லை.
எங்கள் வீட்லேயும் சார் இவர் இருக்கார். இன்ன வரைக்கும் என் பையனும் எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்காங்க. நாங்களும் அதே ஜாயிண்ட் ஃபேமிலியில் தான் இருக்கோம், அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்காங்க. அது ஏன் அவங்கக்கிட்ட இல்லைன்னமோ, நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம என்ன சொல்லிக் கொடுக்குறோமோ அதான். ஏன் உன் அப்பா பாரு, உங்கள் அப்பா கூட வெளியே போ, உங்கள் அப்பா கூட அதை செய், உங்கள் அப்பா கூட இதை செய்யு நம்ம சொல்லிக் கொடுத்தா நம்ம குழந்தைங்க கேட்காம போயிடுவாங்களா சார்?
ஆறு மாச குழந்தை ஹாலில் படுத்திருக்கும் போது என்ன சொல்லி கொடுக்க முடியும்?
ஆறு மாதம் குழந்தைக்கு சொல்ல தெரியாது. போக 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 கல்லும் கரையும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி நீங்கள் நம்ம நம்ம பேரண்ட்ஸ் வந்து நம்ம என்ன சொல்லிக் கொடுக்குறோமோ அதுதான் குழந்தைங்களுக்கு.
இல்லை இல்லை ஆக்சுவல் ஆக்சுவலாக
அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் வந்து நீங்கள் சொன்னீங்க இல்லையா, எங்கள் வீட்டுக்கார் வந்து ப்ரைவசியே எனக்கு ஒன்று வாங்கி கொண்டு வந்து கொடுக்க முடியல, பண்ண முடியலன்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா. இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் ஹஸ்பண்ட் இல்லை, அவங்களுக்கு பூ வாங்கி கொடுக்க முடியாது, எனக்கு பூ வாங்கிட்டு வர. அப்போ வரும்போது உங்கள் அம்மாவுக்கு என்ன பிடிக்குதோ அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம்ல, அந்த இடத்துல ஏன் பிரச்சனை வரப்போகுது?
ஆக்சுவலாக நான் வளர்ந்தது வந்து தம்பி, அம்மா, அப்பா மட்டும் நாலே நாலு பேர் தான். எனக்கு ரொம்ப சந்தோஷம், இத்தனை பேரோட நம்ம போகிறோம், ஒரு பெரிய உறவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே நான் போகும்போது எங்கள் அத்தான் பொண்ணுக்கு வந்து ஒன்றரை வயசு ரெண்டு வயசு. இன்னைக்கு நான் வெளியே வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ் இயர்ஸ் ஆயிடுச்சு.
அவ இன்னைக்கு என்ன அம்மான்னு கூப்பிடுறா. அந்த பொண்ணு வயசுக்கு வந்தா அந்த பொண்ணுகிட்ட சொல்லலை, ஐ மீன் அவங்க அம்மாட்ட சொல்லலை, என்கிட்ட சொன்னா, அம்மா நான் ஏஜ் அட்டன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. என் குழந்தை இல்லை, அவங்க குழந்தை தான். அம்மாண்டு என்ன தான் கூப்பிடுறா. ஏன்னா நான் வளர்த்தேன், எல்லாருமே அவங்க ஒர்க் போனாங்க, என் நான் வளர்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனா அதனால என் லைஃப் பாதிச்சிச்சுல, என் பசங்க லைஃப்.
நீங்க வந்து அந்த ஜாயிண்ட் ஃபேமிலியில இருந்தங்காட்டி தான் அந்த பொண்ணு உங்களை ஒரு உரிமையா அம்மான்னு கூப்பிடுது. அந்த நிலைமை உங்களுக்கு எப்படி உருவாச்சு? அந்த ஜாயிண்ட் ஃபேமிலியில இருந்தங்காட்டி தானே உங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் வந்துச்சு.
இன்னொரு குழந்தை என்ன அம்மான்னு கூப்பிடுறதுல எனக்கு சந்தோஷம். நான் என்ன கேட்குறேன்னா, என் குழந்தைய இன்னைக்கு அப்பாவா கூப்பிடுறதுக்கு ஆள் இல்லை, இவங்க தான் இருக்காங்க.